இது வந்து ரிப்போர்ட்ல வந்துட்டுது, சரியா? இது மெடிக்கல் வந்து டாக்டர்ஸ் நெக்லிஜென்ட், அதால தான் அந்த பிள்ளை இறந்ததாக வந்துட்டுதாம் என்று சொல்லி நான் நியூஸ்ல பார்த்தேன். ஏனென்றால் ஆஃப்கோர்ஸ் அந்த பிள்ளைக்கு பிளட் ஓடிக்கொண்டு இருக்குது. போய் தனியே போய் குளிச்சுட்டு வா, கழுவிட்டு வா, குளிச்சுட்டு வா, கழுவிட்டு வான்னு விடுவாங்களா? அந்த பிள்ளை மயங்கி அதிலெல்லாம் செய்தால் என் பெட்ல இருந்தானே செய்ய வேணும். இதெல்லாம் தெரியாதா அங்கே இருக்கிறாக்களுக்கு? மற்றது அர்ஜுனாக்கு எதிராக 22 பேர் போர்க்கொடி. வக்கீலுக்கு படிச்சுட்டு நீங்கள் நீதிக்காக போராடி கொண்டு நீதிக்காக போராடிய வேண்டிய ஆக்கள் அநீதிக்காக போர்க்கொடி காய் கொண்டு வாரீங்களா? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வக்கீல், ஆனா உங்களுக்கு வருத்தம் வரும்போது டாக்டர் இன்னொரு ஆள்கிட்ட காசை வாங்கி போட்டு உங்களுக்கு ஊசி போட்டு கொண்டுடுவாங்க. அப்ப என்ன செய்ய போறீங்க? ஆனா உங்களோட பேர்கள் எல்லாம் மக்களுக்கு தெரியும் தார் தாரண்டு. ஆனா உங்களுக்கு ஒன்று நடக்கும்போது மக்கள் கூட்டம் வரவே மாட்டுது. எல்லாரும் நீங்க சாவேணும்னு தான் இப்ப நேர்த்திக்கடனே போட்டு வச்சிருப்பாங்க. எண்ணத்துல நீங்க சிந்திச்சு செயல்படுங்கோ. ஓகே, அநியாயத்துக்கு துணை நிக்காதீங்கோ. ஓகே, அநீதி வந்து சரியான கஷ்டம் என்ன. ஓகே, நம்பிக்கை துரோகம் செய்யாதீங்க மக்களுக்கு. ஓகே, மக்களுக்காக சேவை செய்ய வந்துட்டு டாக்டர்ஸ், வக்கீல், எந்த ஜொப்புண்டாலும் சரி, உங்களோட ஜொப்பை வந்து தெய்வமா நினைச்சு செய்யுங்களேன். பணத்துக்காக வேலை செய்யற நீங்கன்னா வேற தொழில போய் பணத்துக்காக செய்யுங்களேன்டாப்பா. நிறைய தொழில் இருக்குது பணத்துக்காக செய்யறதுக்கு. அது உங்களுக்கு ஒரு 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 1 hour 2 ஹவர்ஸ்லயே எக்கச்சக்க காசு உழைச்சிடலாம். நீங்கள் அந்த எங்கட டாக்டர் அர்ஜுனா அந்த பிள்ளைக்காக, அவள பெண்ணுக்காக குரல் கொடுக்கும் போது நீங்கள் அவருக்கு எதிராக போர்க்கொடி காவுறீங்களா? <laughs> எப்படி இருக்குது? அப்ப உங்களை வக்கீல ஒருத்தனை வந்து குத்தும் போது நாங்கள் எல்லாரும் அவனுக்கு குத்துனவனுக்கு எதிராக சொல்றோமா, செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லி போட்டு. தயவு செய்து வக்கீல் வந்து வக்கீல் ஜொப்போ, டாக்டர் ஜொப்போ, எனி ஜொப்போ, மக்களுக்கு ஓகே, மனித உடம்புகளோட வேலை செய்யும் போது, மனிதர்களோட வேலை செய்யும் போது தயவு செய்து சிந்திச்சு கவனிச்சு அக்கறையா செயல்படுங்கோ, சரிதானே? டாக்டர் அர்ஜுனாவை முடக்கி அவற்றை வாயை அடக்கி விடுவோம் தான் நீங்க ஜெயில தூக்கி சூழ்ச்சி நிலையில தான் நீங்க போட்ட நீங்கள். ஆனா அவர் வந்து டாக்டர் வந்து சரியான இன்னசென்ட் பர்சன். ஆனா அவருக்கு இது உங்களை மாதிரி இந்த கள்ள கபட புத்தி தெரியாது. அவர் ஒரு குழந்தை மாதிரி, அவரை பார்க்கவே தெரியலையா? அவர் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர், அவர் மக்களையே யோசிச்சு கொண்டு இருந்திருப்பார், இதெல்லாம் புல இப்படி எல்லாம் என்ன நடக்குது என்று சொல்லி.
ஆனா அவர் எப்படியோ வெளியில வர வேணும். இன்றைக்கு மக்கள் போராட்டம் எப்படியோ வெடிக்க வேணும். இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாக்காக மக்கள் போராட்டம் வெடிக்காமல் அவர் வெளியில வரையலி என்றால் நீதி தேவதையும் சேர்த்து நியாயம், இனிமே அந்த நியாயம், அந்த நம்பிக்கை, ஒருத்தன் வந்து வெளியிலேயே வரமாட்டான். நீங்கள் இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாக்கு நீங்க வெளியில கொண்டு வரையில மக்களாகிய நீங்கள் இனிமேல் உங்களுக்காக ஒரு தரம் குரல் கொடுக்க வர மாட்டாங்க. மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். பணத்துக்காக உங்களை விற்காதீர்கள். பணம் வேணுமென்றால் உங்களுக்கு வேற தொழில்கள் இருக்குது, அதை போய் செய்து பணத்தை சம்பாதியுங்கள்.